ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கண்டா எனக்கு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் தாங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. இது வந்து ஒரு ஹோல்டர் வந்து டேமேஜ் ஆகிட்டுது, ஹோல்டர் bulb ஹோல்டர். அப்போ அதை மாற்ற சொல்லி வீட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க. அதை மாத்திரை போனபடியாக அதை பார்த்தேன்னா பார்த்துட்டு மாத்திரைக்கு இப்போ சாமான்லாம் எடுத்து கொண்டு வந்து இப்போ இதில் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வட்டக்கட்டை கீழே போட்ட வட்டக்கட்டை, அதுக்கு மேலே போட்ட angle holder. ஸோ இந்த வயர்லாம் டைட் பண்ண கீழே வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. என்ன சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன ஒரு கையால் வச்சு கொண்டுட்டு அதை டைட் பண்ணி செய்யலாது. அப்போ அதனால தான் இதுகள் பிரச்சனை இல்லை. நம்ம உள்ள சின்ன சின்ன இந்த சின்ன அந்த ஆணி ஸ்க்ரூ ஆணி இருக்கனால இப்போ செய்யலாம் போய்ட்டு டைட் பண்ணி போட்டுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் போய்ட்டு. சாரி, இது வந்து அப்போ இந்த கண்டிஷனில் நல்ல கண்டிஷனில் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அப்புறம் புதுசாக எல்லாம் ஹேங்கிங் ஹோல்டர்லாம் வாங்கி கொண்டு வந்து மாட்டி போனது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது 2 இன்ச்சு ஸ்க்ரூ நடுவுக்கு வரும், ரெண்டு சைட்டுலேயும் கருப்பாக வர ஸ்க்ரூ வந்து அது ஒரு 3/4 இன்ச்சு ஸ்க்ரூ ஆணி. எங்களோட இதில் ஸ்ரீலங்காவில் இந்த பட்டன் இந்த ஹோல்டர் தான் இருக்குது பாருங்கள். சுவிட்சை போட சட்டை நல்லா எரியுது, அழகாக இருக்குது. இது ஒரு சிங்கிள் ரூமுக்குரியது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.